என்னக்கு வழக்குமாரம் கையுமா தெருவில் வந்து உட்கார்ந்துகிட்ட? உன் மௌனம் எப்பதான் எந்திரிச்சு இந்த தெருவு முத்தெல்லாம் பெருக்கி அழுவன்னு பாப்போன்னு வந்து உட்கார்ந்துருக்கேன். அவ்வளவுதானே, எந்திரிச்சு வந்து பெருக்காளுவ பாரு நீ. எட்டு பத்து மணி ஆகும் அவளை எந்திரிச்சு வந்து பெருக்கிறதுக்கு. ஆமா, நீ என்னத்துக்கு இப்படி பிள்ளைகள கழுதையா வளர்த்து வச்சிருக்க? பிள்ளைகள் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு முழிக்காண்டாமாக்கும், இப்படி ஏழு எட்டு மணி வரைக்குமா தூங்குவாவே? கேட்டேன்னு வையி, காலங்காத்தால என்னத்துக்குமா இப்படி உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கான் பழுவ. பள்ளிக்கூடம் போற அன்னைக்கு தான் காலங்காத்தால எழுப்பி உயிரை வாங்குவ. இந்த லீவு நாளுமா நிம்மதியை எங்களை தூங்க விட மாட்டான்னு சொல்லிட்டு நம்மகிட்டயே கேள்வி கேட்பாளுவ. இவ்வளோ போய் நம்ம வேற என்னத்தை சொல்ல சொல்லு, அதுக்குன்னு இப்படி விட்டுட்டு இருப்பாளுவலாக்கும். இனிமே குமரிவே இனிமே கல்யாணம் பண்ணி போற வயசு ஆகி போச்சு, இன்னும் நீ இதுவரை இப்படி படையில படுக்க வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? எந்திப்பாளுவ எந்திப்பாளுவ ஒரு எட்டு மணிக்கா எந்திப்பாளுவ. நானும் இன்னும் பால் வாங்கிட்டு வரல வெறு. நான் அந்த தண்ணி இறக்கி வச்சுட்டு போயிட்டு நான் பாலை வாங்கிட்டு வரேன் என்ன? ஆ சரி, நான் அடுப்பங்கரையில கிடக்க பாத்திரத்தை எல்லாம் கழுவி எடுத்துட்டேன் பத்துக்க. இந்த முத்தத்தையும் பெருக்கிட்டேன். சரி, தெருவை தான் பெருக்கிறதுக்கு வந்தேன். உன் மௌனு எப்பதான் அப்ப எந்திப்பாளுவே என்னன்னு அப்படியே யோசிச்சுட்டு இதுல உட்கார்ந்துட்டேன் பத்துக்க. சரி, நான் இதை பெருக்கி தொளிச்சிடுறேன், நீ போய் பாலை வாங்கிட்டு வா. அத்தா எங்க வேற எந்திரிச்சு எங்கேயோ போன மாதிரி இருந்து தோட்டத்துக்கு காலையில கிளம்பிட்டாவளோ? இல்ல, அவரு டீ கடைக்கு எங்கன்னா போயிருப்பாரு, வருவாரு. அங்க நம்ம வீட்டுல டீ போட்டு கொடுத்தாலும் அங்க டீ கடையில போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவரு மறுபடியும் தோட்டத்துக்கு போகும்போது ஒருக்கா காப்பியை வாங்கி நம்மகிட்ட குடிச்சிட்டு போவாரு. கஞ்சி கிஞ்சி ஊத்தி கொடுத்தோன்னா ஒரு டம்ளர் காப்பியும் கொடுத்தா குடிச்சிட்டு கஞ்சி வாளியை வாங்கிக்கிட்டு கிளம்பிடுவாரு. சரி, அப்ப நான் உள்ள போய் குடத்தை வச்சுட்டு பாலை வாங்கிட்டு வரேன். சரி சரி, போ போ, நான் தெருவை பெருக்கி.
இடியாப்பம் இடியாப்பம்
என்னமோ தெருவில் எவனோ ஏதோ கொண்டு போறானே,
இடியாப்பம்.
இடியாப்பம் கொண்டு போறான் போல இருக்கு. இடியாப்பம் கொஞ்சம் நம்ம பார்த்துருந்தாலும் நிப்பாட்டி வாங்கியிருக்கலாமே. எங்க தூரமா போயிட்டான் போல இருக்க. என்ன என்ன நீ போய் இவனை ஓடி போய் நிப்பாட்ட? இவ வேற வெளியே வந்து தொலையாண்டங்க, ஒரு டம்ளர் காப்பியும் தராண்டங்க. உள்ள அப்படி என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. காலையில இருந்து இட்லின்னு சொல்லி என்னமோ பாறாங்கல்ல செஞ்சு வேற வச்சிருப்பா. அது வேற கடிக்கவே ஆகாது. கடவா பிள்ளை நாலு நாள் போட்டு ஊற வச்சாதான் அந்த இட்லியை கடிக்க முடியும். என்ன அந்த இட்லியை உளி கொடாலி என்னத்தையாவது கொண்டு வந்து தான் வெட்டி குத்தி எடுக்கணும். அது என் மனுஷன் திங்காவுதா என்ன? நீ தான் என் மோய் அதை தின்னுட்டு போறான்னா தெரியல. வேலைக்கு நல்லா அழகா வீட்டு வாசல்ல இடியாப்பம் எவனோ கொண்டு வந்தான். அதை வாங்காம இப்படி விட்டுட்டு இருக்கேனே. இடியாப்பமும் தேங்காய் வாழும் திங்கணும் போல இருக்கு. இவ என்ன நமக்கு செஞ்சா தருவா? காலையில இருந்து இன்னும் இவ ஒரு டம்ளர் காப்பி நமக்கு இன்னும் வெளியே கொண்டு வந்து தரல. வந்து உள்ள வந்து குடிக்கட்டுன்னு இருக்காள என்னமோ தெரில. பார்ப்போம் எப்பதான் காப்பி கொண்டு வந்து நமக்கு தாரான்னு பார்ப்போம்.
என்னம்மா காப்பி குடிச்சியா?
ஆ வாயா, வாக்கிங்கு போயிட்டு வாரியோ?
ஆமாம்மா ஆமாம்மா, வாக்கிங் போனேன். அங்கே அப்படியே சேகரை பார்த்தேன். அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே டீ கடையில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு வாரோம். என்னம்மா உன் மருமவ அணக்கமே இல்லை,
ஆமாம், என்னன்னு தெரில. காலையிலேருந்து ஒரு அணக்கமும் இல்லை, ஒரு காப்பி தண்ணி கொண்டு வந்து தருவோன்னு இல்லை. ஆள் இன்னும் தூங்கிட்டு கிடக்குன்னு தான் நினைக்கேன். நீ வேலைக்கு இன்னைக்கு காலையிலக்கு டிஃபன் தின்னுட்டு போன மாதிரி தான்.
இன்னும் அந்த குண்டாத்தி தூங்கிட்டடாக்கா?
என்னவோ யாருக்கு தெரியும், சத்தமே இல்லையேன்னு. இல்லைன்னா அடுப்பஞ்சட்டியே பாத்திரத்தை போட்டு உடச்சிட்டு டமால் டிமால்னு என்னத்தையாவது உருட்டிட்டாடாப்பா. ஒன்றும் சத்தமே இல்லையேன்னு.
என்னத்தே என்னதான் பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களோ தாய் மோனோ? தாங்க தே காப்பி.
முழிச்சுதான் இருந்தியா? நான் கூட நீ தூங்கிட்டு இருக்கியோன்னு நினைச்சிட்டேன்.
ம் நினைப்பிய நினைப்பிய கேப்பாரு பேச்ச கேட்டுக்கிட்டு நினைப்பிய.
சரி சரி போ போ, சீக்கிரம் டிஃபனை ஏற்பாடு பண்ணு. போ போ, அதுக்கப்புறம் என் துணி அயன் பண்ணி வை.
ஏன் உங்களுக்கு கை கால் வழங்காமையா கிடக்கு? நீங்க ஒரு நாள் அயன் பண்ண வேண்டியது தானே. எனக்கு அடுப்பங்கரையில வேலை கிடக்கு. சும்மா காலங்காத்தாலே போறது வாக்கிங்கு ஜாக்கிங்குன்னு அந்த ஆள டீ கடையில போய் நின்று கதை பேசிக்கிட்டு வாரது. வந்து வீட்டுல இருந்து உங்க துணி அயன் பண்ணிட்டு நீங்க குளிச்சுட்டு எடுத்துட்டு போட்டுட்டு போக வேண்டியது தானே. இது கொடுத்து அயன் பண்ணி தர வரணும் என்ன?
ஒரு புருஷனுக்கு ஒரு பொண்டாட்டி இதை கூட பண்ண முடியா நீ?
இதுக்குதான் இவளை அப்பயே அவ அம்மா வீட்டுக்கு அடிச்சு பத்துன்னே, நீ தான் கேட்டால.
எங்கம்மா நம்ம பத்தி விட்டாலும் தான் அதை பின்னாடியே பஸ்ல கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போயிரியாவுல. வேற நம்ம என்னத்தை இதை அடிச்சு பத்த.
ஆமாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ, என் மோவனுக்கு ஒரு துணியை கூட நீ அயன் பண்ணி வைக்கலன்னா வேற நீ என்னத்துக்கு இந்த வீட்டில் இருக்கா? போக வேண்டியதானே உங்க அம்மா வீட்டுக்கு. வாய்க்கு ருசியா ஒன்றும் சோறும் செய்யாண்டங்க, வேற என்னத்துக்கு உன்னைய வீட்டில் கட்டி வச்சிருக்குது என் மோவனுக்கு? எனக்கு வாய்க்கு ருசியா அப்பப்போ ஏதாவது திங்கணும் போல தோணுது. எங்க நீ வீட்டில் இருக்க உங்ககிட்ட செஞ்சு கேட்கலான்னா நீ அந்த ஆளை பயணம் போயிரியா? எனக்கு இப்போ கூட இடியாப்பம் திங்கணும்னு ஆசையா இருக்கு. இந்த இப்போதான் இடியாப்பக்காரன் போனான். அவன் போனவன பார்த்துருந்தா கூட உடனே நிப்பாட்டி இருந்திருப்பேன். அவன் சைக்கிளில் பறந்துட்டான். இப்போ இடியாப்பம் திங்கணும் போல இருக்கு எனக்கு. உன்கிட்ட கேட்டால் நீ என்ன செஞ்சா தருவா? நீ உனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வா. இட்லிங்க பேரில் கல்லு கணங்க என்னத்தையும் செஞ்சு வைப்பியே.
உங்களுக்கு இப்ப என்ன இடியாப்பம் தானே வேணும்? நான் செஞ்சு தரேன். நான் என்னமோ செஞ்சு தர மாட்டேன்னு சொன்ன மாதிரில இருக்கு.
உமா, எனக்கு தேங்காய் பால் எடுத்து வை என்ன, எனக்கு இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான் பிடிக்கும்.
ஏங்க இப்ப நான் போய் இடியாப்பத்துக்கு அங்க உருட்டிக்கிட்டு இருப்பேனா? உங்களுக்கு இங்க அயன் பண்ண போவேனா? தேங்காய் பாலை பிழிஞ்சுக்கிட்டு இருப்பேனா? ஏதோ ஒண்ணு தாரதை தின்னுட்டு போங்கங்க.
அதெல்லாம் தெரியாது, எனக்கு தேங்காய் பால் வேணும். துணியை அதே டைம்ல அங்கே அயன் பண்ணி வச்சிருக்கணும் சொல்லிட்டேன் அம்மா.
இருங்க, அயன் பண்ணின்னு உங்க துணியை ஓட்டை போட்டு வைக்கேன். அப்படியே ஆபீஸ்க்கு போட்டுக்கிட்டு போங்க. அப்பதான் உங்களுக்கு அறிவு வரும். இந்தா லட்சுமி, நான் இன்னும் உங்களுக்கு ஒரு முந்நூறு ரூபா தரணும் அப்படிதானக்கா? ஆமா லட்சுமி. ஆ சரிக்கா, நான் நாளைக்கு தந்துடுறேன் என்ன? ஆ சரி லட்சுமி. அப்புறம் உன்கிட்ட சொல்லணும்னு பார்த்தேன் பத்துக்க. நம்ம நேற்று சந்தைக்கு போயிட்டு வந்தோம்ல, அப்ப நம்ம சாருமதி கிட்ட சொன்னோம் பாரு. ஆமா, சாருமதிக்கு அண்ணனையும் நல்லா தெரியும் போல இருக்கு எங்க வீட்டுக்காருக்கு. அவரு நேற்று போன் அடிச்சு அந்த இடத்த பத்தி விசாரிச்சாரு. அப்படியா? அவரு எவ்வளோ நிலம் என்ன விலை சொல்லுவாவ என்ன ஏதுன்னு விசாரிச்சிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நிலத்தை பார்க்க வாரோன்னு சொல்லியிருப்பாரு போல இருக்கு. பொண்டாட்டி பிள்ளையிலே எல்லாம் கூட்டிட்டு வாரோம், எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வாங்கலாமா என்னன்னு பார்த்து சொல்றேன்னு இருக்காராம். அதனால இன்னைக்கு வாரேன்னு இருக்காரு. கண்டிப்பா வாங்குவாவன்ற மாதிரி தான் சொன்னாரு பத்துக்கிடுங்க எங்க வீட்டுக்காரு. ஏன்னா எப்படியும் இந்த இந்த பாட்டி பே பேயனும் அவன் பாட்டுக்கு வித்துட்டு வெளிநாட்டுக்கு தான் போறேங்க. அதனால என்ன சொன்னா என்ன வெள்ள சொன்னாலும் அவன் சரின்னு சொல்லிடுவான். அதனால அடிச்சு பேசி குறைச்சினாலும் வாங்கிடலாம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதனால நீ இன்னைக்கு தோட்டத்துக்கு போவியா லட்சுமி? ஆமாக்கா போகணும். எங்க அக்காவும் வந்திருக்கால்ல, அவளையும் கூட்டிட்டு மெதுவா அது மீன்களை மீனை வாங்கி கறி ஆக்கிட்டு சாப்பாடு பாடெல்லாம் எடுத்துட்டு அப்படியே தோட்டத்துக்கு போகணும் பத்துக்கிடுங்க.
அதான் ஏன் கேட்கனா, இ தோட்டத்தை பார்க்க வராவன்னு வையி, அப்ப நீ வந்தன்னா அவிய வாங்குறது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நீ யார் என்னன்னு பார்த்து வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் குத்தகைக்கு வாங்குறதுக்கு நீ பேசுறதுக்கு வசதியா இருக்கும்ல, அதுக்கு தான் நீ வரியா என்னன்னு கேட்டேன். ஆ சரிக்கா, நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒருக்கா சொல்லி வைக்கேன். சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் பார்த்து பேச சொல்லியே. ம் சரி லட்சுமி, சரி பார்த்துக்க. ம் சரிக்கா, நான் வாரேன். ம் இனிமே தான் நானே போய் காப்பி போட்டு கொடுக்கணும். எங்கள் அக்காக்கு என்ன நான் காப்பியை கொடுக்கல. ஆ சரி, போய் வேலையை பாரு. சேகர் சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுது ஆபீஸ்க்கு.
ஆ வர வரேன் தீபி.
என்ன நடக்குதுங்க? ஒன்றும் புரியலையே.
இந்த பொண்ணு போயிட்டு வரேன், பாய்.
ஆ பாய், டாட்டா டாட்டா. முன்னாடியெல்லாம் அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ சேகர்னு பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு. என்ன நடக்குதுங்க? ஒரு வாரம் தங்குவாவன்னு சொன்னார், இப்போ அது தங்குறத பார்த்தா இன்னும் ஒரு வாரம் கதை. என்ன கதைன்னு புரியலையே இவிய கதை. கடைசியில் இது இங்கே டேரா போட்டுருமோ? இதுக்கு ஏதாவது முடிவு கட்டி ஆகணுமே. சரி, இன்னும் நாலு நாள் பார்ப்போம், இதுவா போகுதான்னு பார்க்கணும். இது போகலன்னா நாலு பியாதி மாத்திரையை வாங்கி போட்டு இதுவே ஓட விட்டுற வேண்டியது தான், வேறு வழி இல்லை.
தலையில என்ன குன்னி கிடக்கு பாரு. எம்மா சும்மா இரு, பேக் வலிக்குது. குன்னிய குத்தாண்டாமா, வேற அது வளர்ந்து மண்டையெல்லாம் புண்ணாக்கி வச்சிரும் கடிச்சு கடிச்சு. அப்ப வலிக்காம பண்ணுவ. மண்டை பூரா ஈரும் பியானமா புளுத்து போய் தான் கிடக்கா. கொஞ்சம் மருந்து தலைக்கு தேய்ப்போம் வான்னா தேய்க்கிறது கூடாண்டா. பள்ளிக்கூடத்துல ஏவா பக்கத்துல உட்காருவாளோ தெரியல, அவ்வளோ பியானையும் நான் மருந்தடிச்சு சரி பண்ணி தலையை நல்லா வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எங்க இருந்து பியானை கொண்டு வருவாளோ கொண்டு வந்துருவா. ஓ ஆமா, இப்போ உள்ள போய் அக்காட்ட தேங்காய் நாங்க எங்க இருக்குன்னு கேட்டு வாங்கிட்டு சீப்பு வாங்கிட்டு வா, உனக்கு என்ன தேய்ச்சி தலைவாரி விடுறேன். ஏன்டா போ, நீ சிக்கு எடுக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமா இழுப்பா, எனக்கு வலிக்கும், நானே இழுத்துக்கிடுறேன். இல்ல சொன்ன கேளு, நான் உனக்கு நல்ல பியானை பார்த்து இழைச்சி விடியேன். என்ன பியானை புளுத்தா கிடக்கு அப்படி? ஆமாக்கா, பியானை புளுத்து கிடக்கு. நானும் அப்பப்ப மெடிக்கல்ல மருந்து வாங்கி வாங்கி வ தலைக்கு போடதான் செய்யேன். அவ பியானை தீந்து கொஞ்சம் இருக்கும் நல்லா, அதுக்கப்புறம் எங்க இருந்து தான் இழுத்துட்டு வருவாளோ அவ்வளோ பியானையும் பள்ளிக்கூடத்துல இருந்து இழுத்துட்டு வந்துருவா. மண்டப்புறம் புளுத்து கிடக்கும் புழு புழுன்னு. தொடர்ந்து கொஞ்சம் மறுபடியும் அப்போ பியானை மருந்து வாங்கி போடு கேட்கும். ஆமா, பழையபடி அப்படிதான் பண்ணணும் போல இருக்கு. இல்ல எந்திரிச்சு போ போ போய் அக்காட்ட தேங்காய் வாங்கிட்டு வா, சீப்பும் கையோட வாங்கிட்டு வா, போ எந்திரி. பியானை சீப்பு இருந்தாலும் கேட்டு வாங்கிட்டு வா. ஆமா, பியானை சீப்பு கூட கிடக்கும். சோனிட்ட போய் கேளுமா, உனக்கு காப்பிலாம் அங்க மிச்சரெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீ போய் அங்க குடி, குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வாங்கிட்டு வா. ஆ சரி பெரியம்மா. இந்த ராணியக்கா, நீ காப்பி குடி. காலையிலே ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சாதான் சுறுசுறுப்பே வரும். அது குடிக்கலன்னா வேலையே ஓடாது எனக்கெல்லாம். ஆமா, நானும் பால் கிடந்தா பழைய பால் கிடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பல்ல விளக்கிட்டு காப்பியை போட்டு குடிச்சிட்டு தான் வேற வேலை பார்ப்பேன் பத்துக்க. பால் இல்லாத சமயத்துல தான் போய் வேற வாங்கிட்டு வந்து குடிக்க வேண்டியிருக்கோம். இங்க பாரு ராணி, நம்ம மீன் வாங்கி பத்து பதினோரு மணிக்கு கறியை வச்சுட்டு தோட்டத்துக்கு போவோம் என்ன?
தோட்டத்துக்கா? ஆ சரி போவோம். நான் இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பிடுவேன் பத்துக்க. என்ன ராணி, ஒரு வந்தா ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருப்போன்னு என்ன வர முடியும்? நாளைக்கு போனோங்க. அவர் நேத்தே அவரு வர சொன்னாரு, கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு திரும்பி வந்துருன்னு. நான் தான் சாயங்காலம்லாம் வர முடியாது, நான் போயிட்டு நாளைக்கு தான் வருவேன்னே. அதனால இன்னைக்கு சாயங்காலம் எப்படின்னா கிளம்பி ராத்திரிக்கு நான் வீட்டுக்கு போயிடணும். போகலன்னா அவ்வளோதான், உங்க அத்தா ஆடாடுன்னு அடிபடுவாரு. நான் வேணா அத்தாட்டா பேசுறேன் இன்னைக்கு இருந்து, ஏன்னா நாளை நாளானே கழிச்சு போகலாம் இருநி. நான் வேற இந்த ஒரு ஆட்சி இறந்து போச்சுன்னு சொன்னோம்ல, அது இடத்த விற்குதான். அவன் பையன் வித்துட்டு வெளிநாட்டுக்கு போறானா பத்துக்க. அது இடத்த வேற ஒருத்தர் வாங்க வராவலாம். அவங்கள பார்த்து குத்தகைக்கு வேற பேசணும் பத்துக்க. அதையும் பார்த்தோன்னு வையி, அடுத்து நான் இவளுக்கு வேற பீஸ் கட்டணும், அடுத்து சோனிக்கு அவளை காலேஜ் சேர்க்கணும். அதுக்கு போன தடவை சந்தியாவை சேர்க்கும் போதே வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணியிருந்து. அதனால இன்னும் இவளையும் சேர்க்கணுன்னா வேற நமக்கும் என் காசெல்லாம் இன்னும் செலவாகும் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா. அதனால கூட ஒரு தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்து போட்டால் தான் கொஞ்சம் நமக்கு செலவுக்கு கரெக்டாக இருக்கும் பத்துக்க. வேற இதுவெல்லாம் கட்டி கொடுக்குற நாள் வருதுன்னு வையி, நகை இதெல்லாம் சேர்க்கணும் வாங்கணும். நகை விலை ஏறிட்டு போகிறத பார்த்தா பயமா இருக்கு. ஆமாக்கா நீ சொல்லியதும் சரிதான். இன்னும் என் மகளும் திடீர்னு குத்தகைப்பா, அவளுக்குன்னு ஒரு பத்து பவுனு போல தான் நகை இருக்கு பத்துக்க. அவளுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும், நானும் அதான் நினச்சிட்டு இருக்கேன். அவ வளர்றதுக்குள்ள அவளுக்கு காலேஜ் ஃபீஸு அந்த ஃபீஸு இந்த ஃபீஸுன்னு கட்டியதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவளுக்கு சேர்த்துடணும் பத்துக்க. நானும் பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு பவுனு பத்து பவுனு போல தான் சேர்த்து வச்சிருக்கேன் பத்துக்க. போட்டு கட்டி கொடுக்கும்போது எப்படியும் ஒரு பத்து பத்து பவுனு ஆளுக்கு பத்து பத்து போட்டு கொடுக்கணும்னு போட்டு தான் கட்டி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம நம்ம காலத்தில் பத்து பவுன்னா கூட சரிம்பாங்க, இந்த காலத்துலலாம் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரில, அது வேற பயமா இருக்கு. இனிமே வர்ற பிள்ளைகளெல்லாம் படிப்பு தான் முக்கியம் கொடுக்கும், இந்த நகை கிகைக்கெல்லாம் முக்கியம் கொடுக்காதுவே. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்து பத்து பவுனு போதும். வயலில் யார் இப்போ நகையெல்லாம் எதிர்பார்க்கானுவே? பிள்ளை நல்லா அழகா இருக்கா, படிச்சிருக்கா, சரி நான் கட்டிக்கிடியேன்னு சொல்லி போட்டி போட்டு வந்து கட்டிட்டு போவானுவேன். பிள்ளைய மட்டும் நல்ல முறையில் நம்ம வளர்த்தா போதும். அது சரிதான். இருந்தாலும் மாமியான்னு ஒருத்தி இருக்கால்ல, அவ பத்து பவுனு போடணும் கொண்டு பத்து பவுனு கூட கொண்டு போகலன்னா நான் நம்ம பிள்ளைய எங்க மதிப்பாளா? அதுக்காகவாவது நம்ம பிள்ளைக்கு போட்டு தானே அனுப்பணும். ஆமா, அப்படி பார்த்தா அதுவும் சரிதான். அதான் பத்து பவுனு தான். அதுக்கப்புறமா பிள்ளைகளை படிக்க வச்சு அதுவை வேலை பார்த்து அதுகளுக்கு வேணுங்கிறத சேர்த்துட்டு அதுவை கட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான். அதோட நம்ம கடமை முடிஞ்சுது.
எனக்கு இந்த மாதிரி அசட்டை வாங்கி போடுறதுல எந்த விருப்பமும் இல்லை பார்த்துக்கிடுங்க. அதனால நீங்க தாராளமா வாங்கலாம், நீங்க வாங்க பாருங்க. நான் எதுவும் சிட்டிக்குள்ள இடம் இருந்து நீங்க எனக்கு ஹோட்டல் போடிய மாதிரி இருந்துச்சுன்னா நான் எவ்வளவு விலை கொடுத்தனாலும் வாங்கிடுவேன். இந்த மாதிரி எனக்கு விருப்பம் இல்லை. என் பொண்டாட்டி ஆசைப்பட்டாலன்னு தான் வேற அங்கே அந்த இடம் செட் ஆகலன்னு தான் திருநெல்வேலியில வாங்கியாச்சு. இனிமே அதனால நீங்க வாங்க பாருங்க வேணா உங்க பயலுக்கு. தோட்டம் நல்ல அமைப்பா இருந்துச்சுன்னா வாங்கிடலாம். சரி, என்னைக்கா இருந்தாலும் நமக்கு யூஸ் ஆகும்னு அதுல இருந்து பொருளை நமக்கு வந்துடும், நம்ம நிலமும் நம்ம கிட்ட இருக்கும். சரி, அப்போ அப்ப நானே வாங்கட்டுமா? எனக்கு எப்படி ஒண்ணு தேவைதான் இருக்கு. ஏன்னா இருந்த தோட்டம் துறவுனி அவ்வளோத்தையும் வித்து எடுத்துட்டு தான் போயிட்டு தொழிலை தொடங்க சென்னைக்கு போனோம். எல்லாம் லாஸ் பண்ணி மறுபடியும் இங்க வந்து செட்டில் ஆயாச்சு. இங்க ஒரு கடையை போட்டுட்டு இருந்தாலும் ஒரு தோட்டம் கை கைவசம் இருக்கணும் பத்துக்க. அப்போ நான் வாங்கிடுறேன்.
அதான் அந்த ஊர் தலைவர் தான் சொன்னாரு, எவ்வளவு நாளும் குறைச்சு பேசி அடிச்சு வாங்கிடலாம், நீ வேணா வா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு தோட்டத்தை போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். ஆ ஆ, சரி சரி பார்த்துட்டு வாங்க. சரி அப்ப எத்தனை மணிக்கு போல கிளம்புறீங்க? பத்து பதினோரு மணிக்கு போல வர சொல்லியிருக்காவ, போக வேண்டியதுதான். சரி அப்ப நாங்களும் கிளம்பட்டுமா? எங்க அம்மா அங்க தேடிட்டாடாக்கா மருமோல. அப்படின்னா தங்கச்சி கூப்பிட்டு கிளம்புறீங்களோ? தங்கச்சி இன்னொரு ரெண்டு நாள் இருப்பான்ல பார்த்தேன்.
போயிட்டு அப்புறம் வேணா வாரேனே. நானும் வேற ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு, வீடு பக்கமே போகாத மாதிரி. அத்தையும் ஒத்தையில பொங்கி தின்ட்டு அடப்பாவ. அதனால நான் போயிட்டு அப்புறம் அடுத்த வாரம் போல வாரேனே. நீங்கள் இன்னைக்கு போய் தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வாங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கூட நான் வாரேன்.
ஆ சரிம்மா, அப்ப பிள்ளைகளை மட்டுமாவது விட்டுட்டு போ.
ஆ சரிண்ணே. அப்போ நானும் இவரும் மட்டும் கிளம்புறோம். பிள்ளைகள் வேணா நிற்கட்டும். சாரு பிள்ளைகள் வழியும் அப்போ நான் தோட்டத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் என்ன? எங்கே வேணாலும் கூப்பிட்டு போயிட்டு வாங்க மைனே, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சரி மச்சான், அப்ப நாங்க கிளம்புறோம். கிளம்புறீங்களா? சரி ரைட்டு.
அம்மா சரண்யா சஞ்சய் இங்கே வாங்கம்மா. சரிண்ணே நானும் போயிட்டார் என்ன? ஆ இந்த வாரேன். என்னாச்சுத்தே? இந்தா உங்க அம்மாவும் அப்பாவும் கிளம்புறாங்களாம் பாரு. அம்மா கிளம்புறீங்களா? ஆமாம்மா, நாங்களும் ஆச்சியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால நாங்கள் போகிறோம். முத நீங்கள் அப்புறம் வாங்க என்ன, நீங்கள் ஒரு நாலு நாள் இருந்து வாங்க.
அம்மா அவளுக்கு இங்க காலேஜ்ல அட்மிஷன் வாங்கணும்ல?
ஆமாய்யா அதான் விட்டுட்டு போகிறேன். நீ பார்த்துக்க என்ன, இவ்வளோ அட்மிஷன் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. ஏதாவது வேணும்னா கால் பண்ணு என்ன.
ஆ சரிம்மா.
எத்தே நீங்க ரெண்டு பேரும் கிளம்புறீங்களா?
ஆமாம் வாளு, சேட்டை பண்ணாமல் சமத்தா இருக்கணும் என்ன.
ஆ சரி தே, நீங்க அப்புறம் அடுத்த வாரம் வருவீங்களா?
ஆ ஆ வாரேன் வாரேன்.
சரி வா வா சாரு, நேராவது கிளம்புவோம்.
சரி மக்களே பார்த்து பத்திரம் என்ன.
ஆ சரிம்மா.
அப்பா உன்னையே சென்னையில பெரிய காலேஜ்ல சேர்க்கலான்னு பார்த்தேன், நீ தான் சொன்னா கேட்க மாட்டேங்க, இங்க தான் படிப்பேங்க. சரி உன் விருப்பம் பாத்துக்க.
அப்பா நான் இங்கேயே படிக்கேன்ப்பா.
ம் சரி பாத்துக்க. சரி நாங்க வாரோம்.
ஆ சரிப்பா.
சரி மைனி கிளம்புறேன் என்ன. ஆ சரி சாருமதி.
சரி வரேன்க்கா.
ஆ வாங்க தம்பி.